தமிழ் தோழமைகள் அனைவருக்கும் உங்கள் தமிழழகி அ.ச.முகிலாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று ஆசிரியர் தினம் ஏன் கொண்டாடுகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்னவாயினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று தன்னுடைய ஆசிரியர் பணியினை சிறப்பாக ஆற்றிய ஒரு ஆசிரியருக்காகத்தான் நாம் ஆசிரியர் தின விழாவை கொண்டாடுகிறோம். ஆம், அவர்தான் டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள். மே 13 1962 முதல் மே 13 1967 வரை இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றியவர். செப்டம்பர் 5 1888ஆம் ஆண்டு தமிழகத்தில் திருத்தணியில் பிறந்த இவர் ஒரு சிறந்த அறிஞர், அரசியல்வாதி மற்றும் ஒரு சிறந்த அறிஞர் ஆவார். இவருடைய பொன்மொழிகள் சில வெவ்வேறு கலாச்சாரங்களை இணைக்கும் பாலமாக புத்தகங்கள் உள்ளன. அறிவே சக்தி, அன்பே நிறைவு, ஆசிரியர்களே முதுகெலும்பு. புதிய சிந்தனைகளை வளர்த்தெடுப்பதே கல்வியின் நோக்கமாகும். பொறுமையும் சகிப்பு தன்மையுமே கடவுளுக்கு நாம் செய்யும் வழிபாடாகும். கௌரவத்தை நியாய உணர்வோடு காத்தல் வேண்டும். ஆசிரியர்கள் நமது இறந்த காலத்தை கண்முன் கொண்டு வருகிறார்கள், நிகழ்காலத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகிறார்கள், எதிர்காலத்தை வளமுள்ளதாக ஆக்க செய்கிறார்கள். சுயமாக சிந்திக்க தூண்டுவதே ஆசிரியரின் பணியாகும். அறிந்து கொள்ள முயற்சிப்பதே அறியாமையிலிருந்து விடுபடும் வழியாகும். தனது பிறந்த நாளை நான் மட்டும் தனியாக கொண்டாடாமல் ஆசிரியர் தினமாக அனுசரிப்பதையே நான் விரும்புகிறேன் என்று தன்னுடைய விருப்பத்தையும் பொன்மொழியாக்கி இருக்கிறார் ஐயா அவர்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதே கல்வியின் நோக்கம் என்று கருதுவது தவறாகும். வாழ்க்கையை வளமடைய செய்வதே கல்வியின் நோக்கம் என்றும் கூறியிருக்கிறார். இந்தியாவில் தன்னுடைய ஆசிரியராக பணி தொடங்கி நாட்டின் மிக உயரிய பதவியான ஜனாதிபதி பதவியை அடைந்த ஐயா அவர்கள் ஆசிரியர்கள் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறார்கள். இதனை யாராலும் மறுத்து சொல்ல முடியாது. ஏனெனில் ஒவ்வொருவரும் ஆசிரியருக்கு ஏதாவது ஒரு வகையில் கடமைப்பட்டவராக இருக்கிறோம் என்றும் கூறியிருக்கிறார். ஆசிரியர் அரவணைப்புடன் கல்வி போதிப்பவர்கள் வாழ்க்கையில் என்றுமே வெற்றி பெறுவார் என்றும் கூறியிருக்கிறார். அதனால் தான் ஆற்றிய அந்த ஆசிரியர் பணியினை ஒரு புனிதமான தொழில் என்றும் கூறியிருக்கிறார். இந்தியாவில் மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று தன்னை பெற்ற தாய் தந்தைக்கு அடுத்த இடத்தில் குருவை வைத்திருக்கிறார்கள். இறைவனுக்கு கூட அதற்கு அடுத்த இடம்தான். அறிவுப்படையை உருவாக்கும் பொறுப்பை கடமையாக கொண்ட ஆசிரியர்களை நாம் போற்றி பாராட்ட வேண்டும். பேருக்கு ஆசிரியராக இல்லாமல் பேராசிரியராக இருப்போம் என்றும், ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்று அர்ப்பணிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம Mukila Tamil Channel subscribe பண்ணி பக்கத்துல இருக்க குட்டி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.